கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 3வது வசனத்தின் பின்பகுதி. ஏசாயா 6வது அதிகாரம் 3வது வசனத்தின் பின்பகுதி. பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று இங்கே பார்க்கிறோம். இந்த பூமியை குறித்து ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. பூமி ஒழுங்கற்று வெறுமையாக இருந்தது என்று இங்கே வாசிக்கிறோம். ஆனால் இந்த பூமியை ஒழுங்கற்று போய் வெறுமையாக இருக்க கர்த்தர் சிருஷ்டிக்கவில்லை. அதை குறித்து ஏசாயா 45:18 சொல்லுகிறது, பூமியையும் வெறுமையா இருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் என்று பார்க்கிறோம். அப்படின்னா ஒரு ரூபமே இல்லாம ஒழுங்கற்று வெறுமையா இருந்த அந்த பூமியை கர்த்தர் குடியிருப்புக்காக அதை ரூபத்தை மாற்றி அதை மனிதனுடைய குடியிருப்புக்காகவும் மனிதனுடைய ஆசீர்வாதமாகவும் அந்த பூமியை கர்த்தர் மாற்றுகிறார். அந்த ஒழுங்கற்று போய் இருந்த அந்த பூமி, அதாவது அது முழுவதும் ஆழமாக இருள் நிறைந்ததாக தண்ணீர் நிறைந்ததாக காணப்படுகிறது. அதில் யாருமே குடியிருப்பதற்கு ஏதுவானதாக அந்த பூமி இல்லை. அப்படி வெறுமையா ஒழுங்கற்றிருந்த அந்த பூமியில முதலாவது நடந்த காரியம், ஆவியானவர் அங்கே அசைவாடுகிறார். ஆவியானவர் அங்கே வந்த உடனே வார்த்தை உண்டாகிறது. வார்த்தை உண்டாகி வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். உடனே வெளிச்சம் உண்டாகிறது. அங்கே கர்த்தர் முதலாவது எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறார். ஒழுங்கற்றிருந்த எல்லா காரியத்தையும் ஒழுங்குபடுத்துகிறார். அது ரூபமற்று இருந்ததை பூமி என்கிற ஒரு ரூபத்தை அதில் கொண்டு வருகிறார். ஸ்டில் அது வெறுமைதான், அதுல எதுவுமே சிருஷ்டிக்கப்படலை. ஆனா ஆவியானவர் வந்த உடனே அவருடைய வார்த்தையின் மூலமாக அதை ஒழுங்குபடுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வார்த்தையின் மூலமாக பல காரியங்களை சரி செய்து கொண்டிருக்கிறார், ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார் என்றால் நம்ம ஒன்றை புரிந்து கொள்ளணும். சீக்கிரமாகவே அவருடைய வார்த்தையின் மூலமாக நமக்குள்ள நமக்காக சிருஷ்டிக்க வேண்டியதை சிருஷ்டித்து அவருடைய மகிமையினால் நம்மை நிரப்புவார் என்று. அதே போல நாம் பூமியை கர்த்தர் ஒழுங்குபடுத்தி பூமி என்று பெயரிட்டார் என்று பார்க்கிறோம். 10வது வசனத்திலே தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிட்டார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பூமியை ஒரு ரூபத்துக்கு உள்ளாக்கி பின்பு அந்த பூமியானது புல் பூண்டுகளை முளைப்பிக்க கடவுது, கனி தரும் விருட்சங்களை முளைப்பிக்க கடவுது, பூமியின் மேல் பிரகாசிக்க சந்திரன் சூரியன் உண்டாக கடவுது என்று அவருடைய வார்த்தையினால அநேக காரியங்களை தொடர்ந்து கர்த்தர் அங்கே சிருஷ்டிக்கிறார். பூமி முழுவதும் அவருடைய மகிமையினால நிறைந்திருந்தது. எல்லாவற்றுக்கும் மகிமை அவருக்கே. வேற யாராலும் செய்ய முடியாத அந்த காரியங்களை எல்லாம் அந்த பூமியிலே கர்த்தர் நிரப்பி வைக்கிறார். அதற்கு முதலாவது செய்த காரியம் அவர் ஒழுங்குபடுத்துகிறார். ரெண்டாவது அந்த வெறுமையை அங்கே அகற்றுகிறார். அகற்றி அதை முழுவதும் மகிமையாக்கி அந்த பூமியை தான் மனிதனுக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். அதுதான் மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். அவனுக்கு ஆகாரம் அங்கேதான் இருக்கிறது. அவன் ஆண்டு கொள்ளக்கூடிய காரியங்கள் அங்கே இருக்கிறது. அவன் அதை ஆளுகை செய்ய, அவன் அதை அதிகாரம் செலுத்தும்படி, அவன் அதை காக்கும்படி, அவன் அதை பண்படுத்தும்படி எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து மனிதனுடைய கரத்திலே கர்த்தர் அதை கொடுக்கிறார். அப்படி ஒரு பூமியையே வெறுமையாய் இருக்க சிருஷ்டிக்காத தேவன் மனிதர்களாகிய நம்மையும் வெறுமையாய் வனாந்தரமாய் ஒரு பாழானதாய் இருக்க கர்த்தர் சிருஷ்டிக்கவில்லை. அவருடைய மகிமையினால் நம்மையும் நிரப்புவதற்காக கர்த்தர் சிருஷ்டித்திருக்கிறார். பாருங்கள், எசேக்கியேல் 36வது அதிகாரத்திலே இஸ்ரவேல் தேசத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 4வது வசனத்திலே இஸ்ரவேல் தேசம் வெறுமையாக்கப்பட்ட பட்டணமா இருக்கிறதா, அது அவாந்தரமும் வனாந்தரமும் நிர்மூலமான பட்டணமா இருக்கிறது என்று. அப்படி அந்த தேசத்தை குறித்து அந்த அதிகாரம் முழுவதும் நம்ம வாசிக்கும் போது நம்ம பார்க்கலாம். அந்த தேசத்தை குறித்து அது அவாந்தரமா இருக்கு, அது பாழா இருக்கு, அது வெறுமையா இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கும். பின்பு கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். எசேக்கியேல் 36:27, உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று. அப்படி சொல்லிக்கொண்டு பிறகு அந்த தேசத்தினுடைய ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். பாழானது பயிரிடப்படும், நிர்மூலமான பட்டணங்கள் குடியேற்றப்படும், அந்த தேசத்தினுடைய நிந்தை நீங்கும் என்றெல்லாம் அந்த தேசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த தேசம் பாழா இருக்கு, வெறுமையா இருக்கு என்று சொல்லிக்கொண்டு ஜனங்களுடைய இருதயத்துக்குள்ளே நான் ஆவியை வைப்பேன், அவர்களை என் கட்டளைகளின்படி நடக்க செய்வேன் என்று சொல்லி பின்பு அந்த தேசத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்னு நம்ம பார்த்தோம்னா, ஆதியாகமத்திலே கர்த்தர் அந்த பூமியை உருவாக்கி மனிதரிடம் கொடுக்கிறார். பின்பு அந்த மனிதன் கர்த்தர் சொன்ன வார்த்தையை மீறி, அதாவது புசிக்க கூடாது என்று சொன்ன வார்த்தையை மீறி அந்த கனியை புசித்ததினாலே கர்த்தர் ஆதாமை பார்த்து சொல்லுகிறார். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே, புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். அதாவது மனிதனை கர்த்தர் சபிக்கவில்லை, மாறாக பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லுகிறார். அந்த பூமி தான் என்னது? அதுதான் ஆதாமுடைய உலகமே. அங்கிருந்து தான் அவனுக்கு எல்லாமே வரணும். ஆசீர்வாதம்னாலும் நன்மைனாலும் சந்தோஷம் சமாதானம் எல்லாமே அந்த உலகமே அவனுக்கு அதுதான், அந்த மனிதர்களுக்கு அதுதான். ஆனால் அது உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் பாவம் செய்து தேவனுடைய மகிமை அவர்கள் இழந்து போனார்கள்.
மகிமையான காரியத்தை அவர்கள் அனுபவிக்க முடியாதபடிக்கு எல்லாவற்றையும் அதோடு சேர்த்து அவர்கள் இழந்து போகிறார்கள். அவர்களுடைய சந்ததியில் வந்தவர்கள் தான் நாமும். நாமும் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இழந்த மகிமையை பெற்றுக்கொள்வதற்காக தன் கர்த்தர் சொல்கிறார், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன் என்று. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்களை நாம வாசிக்கும் போது, என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிர் அடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன். உங்கள் பிரேத குழிகள், அதாவது அக்கிரமமும் அசுத்தமும் நிறைந்த அந்த பாவமான கிரியைகள் நிறைந்த நம்மை அதிலிருந்து வெளிப்பட பண்ணும் போது அவர் உங்களை உங்கள் தேசத்திலே வைப்பேன் என்று சொல்கிறார். உங்களுக்கான ஆசீர்வாதம், உங்களுக்கான நன்மை, சாபமான எல்லாமே உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு சூழ்நிலை வரும்போது தான் நம்முடைய அந்த அசுத்தமான கிரியை, அக்கிரம கிரியைகள் வெளிப்படும். பாருங்கள், ஆகவே தான் தாவீது ராஜா சொல்லுகிறார். சங்கீதம் 139வது அதிகாரம் 23, 24 ஆகிய வசனங்களில், தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்லுகிறார். என்னை ஆராய்ந்து என்னை சோதித்து என் இருதயத்தையும் என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளுங்கப்பான்னு இங்கே தாவீது கர்த்தரை நோக்கி சொல்லுகிறார். ஏதாவது ஒரு சூழ்நிலையின் போது, ஏதாவது ஒரு பொருளை கூட ஒரு லேப்ல டெஸ்ட் பண்ணும் போது தான் அதோட தன்மையை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும், அதுல என்ன இருக்கு என்ன இல்லை என்று. அதே போல ஒரு சூழ்நிலையின் வேளையில தான் அந்த காரியத்தை குறித்து இல்லைன்னா அந்த நபரை குறித்து நம்முடைய இருதயத்துல என்ன இருக்கிறது, நம்முடைய சிந்தனைகளை என்ன ஓடுகிறது என்பது வெளிப்படுகிறது. அந்த வேளையில தான் கர்த்தர் சொல்கிறார், சுத்தமான ஜலத்தை தெளித்து உங்கள் அசுத்தத்தை உங்களை விட்டு அகற்றுவேன், கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு உங்களுக்கு சதையான இருதயத்தை கொடுப்பேன். உங்களுக்குள் என் ஆவியை வைத்து என் கட்டளைகளின் படியும் என் நியாயங்களின் படியும் நான் உங்களை நடக்க பண்ணுவேன். அப்படி என்றால் ஆவியானவர் நமக்குள்ளே வந்துவிட்டார். அவர் ரட்சிப்பை கொடுத்து அவர் வந்த பிறகு அவர் செய்கிற காரியம், அவர் போதித்து நடத்துகிறார், அவர் கண்டித்து உணர்த்துகிறார், அவர் வரும் காரியங்களை அறிவிக்கிறார். இதெல்லாமே அவர் வார்த்தையின் மூலமாகத்தான் செய்கிறார். ஆதியில எப்படி ஒழுங்கற்றிருந்த பூமியில ஆவியானவர் வந்து அசைவாடின உடனே வார்த்தையின் மூலமாகத்தான் அவர் ஒழுங்குபடுத்துகிறார். வார்த்தையின் மூலமாகத்தான் அவர் ஒவ்வொன்றையும் சிருஷ்டிக்கிறார், அவருடைய மகிமையினால நிரப்புகிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் வந்து விட்டார். ஆனால் இனி அவர் நம்மை ஒழுங்குபடுத்த வேண்டும், நமக்கானதை அவர் சிருஷ்டிக்கணும். அப்படின்னா எல்லா அசுத்தங்களையும் நம்மை விட்டு அகற்ற வேண்டும். அதற்காக அவர் நமக்கு பிரயோஜனமானதை போதிக்கிறார். அனுதினமும் கர்த்தர் சொல்லுகிறார், பிரயோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று.
பிரயோஜனமா இருக்கிறதை அவர் நமக்கு போதிக்க வேண்டும். நாம தவறும் போது நம்மை கண்டித்து உணர்த்த வேண்டும். வரும் காரியங்களை குறித்து நம்ம கலங்காத படிக்க நம்மோடு பேச வேண்டும். இவை அனைத்துமே கர்த்தர் வார்த்தையின் மூலமாகத்தான் செய்கிறார். அது தான் நித்திய வழியிலே நம்மை நடத்தி செல்வது. தாவீது கேட்கிறார், நீர் என்னை ஆராய்ந்து என்னை சோதித்து பாருங்கப்பா, என்கிட்ட வேதனை உண்டாக்கும் வழி இருந்தது என்றால் என்னை நித்திய வழியிலே நடத்தும். வேதனை உண்டாக்கும் வழிகள் நமக்குள்ளே கலக்கத்தை, வேதனையை, வறுமையை கொண்டு வரதாக இருக்கும். ஆகவே கர்த்தர் நம்மை நித்திய வழியிலே நடத்த நாம ஒப்பு கொடுக்க வேண்டும். அனுதினமும் நாம இந்த வசனத்தினால அதிகமா நிரப்பப்பட நம்ம நம்மை அர்ப்பணித்து வாஞ்சித்து அதை நம்ம தினமும் வாசிக்க வேண்டும். ஆவியானவர் நமக்குள்ளே வந்து நம்மை போதித்து நம்மை உணர்த்தி நமக்கு காரியங்களை கற்றுக் கொடுத்து நம்மை நித்திய வழியிலே அவர் நடத்துகிறார். அவர் சொல்லி நாம ஒரு காரியம் பண்ணும்போது நிச்சயமா அதிலிருந்து ஒண்ணு சிருஷ்டிக்கப்படும். அது அவருடைய மகிமையா இருக்கும். அதுல நமக்கு எந்த பங்கோ எந்த புகழும் கிடையாது. அது முழுவதும் கர்த்தருடைய மகிமையா இருக்கும். அப்படியே நம்முடைய வாழ்க்கையை முழுவதும் சிருஷ்டிக்கப்பட, அவருடைய வார்த்தையினால சிருஷ்டிக்கப்பட நம்ம அர்ப்பணிக்கும் போது எல்லாமே நம்மை சூழ்ந்து கர்த்தருடைய மகிமையை நாம பார்க்க முடியும். அதான் தாவீது சொல்லுகிறார், உம்மை பார்க்க ஆசையா இருந்து உம்முடைய வல்லமையும் மகிமையும் கண்டேன். கர்த்தரை நாம் எப்படி பார்ப்பது? அவருடைய மகிமையின் மூலமாக, அவருடைய வல்லமையான செயல்களை நம்ம பார்ப்பதன் மூலமாக. அதை நாம நம்முடைய குடும்பத்தின் மூலமாக பார்க்கலாம், நம்முடைய பிள்ளைகள் மூலமாக, நம்ம கணவன் மனைவி உறவுகள்ல, இல்லைன்னா நம்ம கைகளின் பிரயாசத்துல, நம்ம படுகிற ஒவ்வொரு பிரயாசத்திலையுமே நம்ம அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு நாம ஆசீர்வாதங்களையும் எல்லா காரியங்களையும் உருவாக்க பிரயாசப்படுவோம். பிள்ளைகளை நாம எப்படி கண்ட்ரோல் பண்ணுவது, இல்லை நம்ம மற்றவர்களை பிரியப்படுத்த, கணவனையோ மனைவியோ இல்லை எந்த உறவுகளையும் பிரியப்படுத்த நாம என்ன செய்வது, நம்முடைய காரியங்களை இப்ப எப்படியெல்லாம் நம்ம முன்னுக்கு கொண்டு வருவது என்று நாம அநேக எந்த வழியாவது நம்ம முன்னுக்கு வரலாம், ஆசீர்வதிக்கப்படலாம் என பிரயாசப்படுவோம். ஆனா சிருஷ்டிகர் அவர்தான். ஆதியிலே கர்த்தர் அவருடைய வார்த்தையினால் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அவர் சிருஷ்டிக்கிற காரியம் அவருடைய பார்வைக்கு நல்லதாக இருக்கிறது, அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. நம் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கிற நம்ம உலகம், அதாவது நம்ம உலகமாக நினைக்கிற காரியங்கள், நம்முடைய சந்தோஷம், சமாதானம், நன்மை, அவை எல்லாமே அந்த உலகத்தை சார்ந்து தான் இருக்கும். அது எல்லாமே நமக்கு ஆசீர்வாதமாக மாற கர்த்தர் என்று நம்மை அழைக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு அர்ப்பணிப்போம். அவருடைய வார்த்தையினால் நம்மை சிருஷ்டிக்கப்பட அர்ப்பணிப்போம். நிச்சயமா கர்த்தர் நம்மை நம்முடைய வெறுமையை அகற்றி அவருடைய மகிமையினால் நிரப்புவார். நம்மை வெறுமையா இருக்க விடாத என் தேவன் அவர். நம்முடைய அனுதின வாழ்க்கையில் அவருடைய வல்லமை மகிமை நம்ம நிச்சயமாக பார்க்க முடியும். மகிமை கர்த்தருக்கே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம ஜெபிக்கலாம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் அப்பா, கடந்த நாட்கள் முழுதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க நீங்க பாராட்டின கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க கொடுத்திருக்கிற வார்த்தைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, பூமி முழுவதும் உம்முடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறதுப்பா. அதுபோல பாவிகளாகி எங்களை நீங்கள் ரட்சித்து தகப்பனே, எங்களை உம்முடைய மகிமையினால் நிரப்பும்படியாக தகப்பனே எங்களை உங்க சமூகத்துல கொண்டு வந்திருக்கீங்க. நன்றி தகப்பனே. அப்பா, எங்க வாழ்க்கையில எல்லாமே உம்முடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உங்க வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்படும் போதுதான் ராஜா அது மகிமையானதாக இருக்கும். எங்க வாழ்க்கை உம்முடைய மகிமையினால் நிரம்பினதாக இருக்கும். எங்களுடைய உலகத்தை உங்க சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம் ராஜா. அது எங்கள் நிமித்தம் சாபமானது உம்மாலே ஆசீர்வாதமாக மாற அர்ப்பணிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளுங்க. எங்க குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க. உம்முடைய நாமம் மகிமைப்பட பண்ணுங்க. எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.